நம்ம சேனல் யாருனா புதுசாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் வந்து என்னென்ன வீடியோ போடுறோன்னு உங்களுக்கு மறக்காமல் வரோம். நாங்கள் வெறும் வந்து சமையல் வீடியோவும் போடல, கண்டென்ட் வீடியோ போடுறோம், ப்ராங்க் வீடியோ போடுறோம், எல்லாமே போடுறோம். எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்பப்போ வந்து சேரும். எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் வீடியோ பார்க்குற எல்லா உள்ளத்துங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடைக்கு வந்து சுண்டக்காய் வாங்கிட்டு வந்தோம் விற்கிறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் 5 ரூபான்னு, 5 ரூபா. இப்போ வந்து இந்த சுண்டைக்காயில தான் வந்து நான் வந்து வத்த குழம்பு வைக்கலான்ங்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து எங்கள் வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். மேலே மேலே நாங்கள் என்ன வீடியோ போடுறோன்னு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த சுண்டைக்காய் வச்சு தான் பாருங்க, அதுக்குள்ளே ஸ்ரீவாணி ஓடியான்ட்டா பாருங்க. கொஞ்ச நேரம் எங்கன்னா தனியாக இருக்கக்கூடாது, உடனே ஓடியாந்துறாங்க கடையில் வியாபாரம் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து நாங்கள் வந்து சுண்டைக்காய் குழம்பு தான் வைக்கலான்னு இருக்கோம். சுண்டைக்காய் வத்த குழம்பு. அது வந்து காஞ்ச சுண்டைக்காய் நல்லா இருந்துச்சு. அதனால் நான் பார்த்துட்டு வந்து கடைக்கு வச்சுக்கலாம்னு ஏன் எப்படி நிற்கிறாங்க பாருங்க. ரொம்ப ரகலை, ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணுறீங்க? கடைக்கு வந்துக்கிறீங்களா? காசு கொடுங்க, காசு கொடுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? இது வேணுமா? காசு கொடுங்க, காசு கொடுங்க. காசு கொடுத்தாதான் தருவேன். காசு கொடுங்க. போய் காசு வாங்கிட்டு வாங்க. உங்கள் ஆயா கிட்டே உங்கள் தாத்தா கிட்டே போய் காசு வாங்கிட்டு வாங்க. இல்லையா? காசு இல்லையா? தரமாட்டீங்களா? அங்கே பாருங்க, வீடியோ பாருங்க. சரிம்மா, அங்கே பாருங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய். சரி, நம்ம குழம்பு வைக்கலாமா? சுண்டக்காய் வத்த குழம்பு வைக்கலாமா? வாங்க வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து சுண்டக்காய் குழம்பு வைக்கலாம், வத்த குழம்பு வைக்கலாம். இந்த சுண்டைக்காயில் வந்து நம்ம வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து நம்ம வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு வைக்கலாம். சுண்டக்காய் வத்த குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து மசாலா வறுத்து எடுத்துருக்கேன். அந்த மசாலா வந்து இங்கே பாருங்க, மசாலா வச்சுருக்கேன். பருப்பு 2 ஸ்பூனு, மிளகு 1/4 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, இது வந்து உளுந்து 1 ஸ்பூனு, கருவேப்பிலை, வெந்தயம், இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லி, தனியா, இது வந்து 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகா வந்து ஒரு 4-5 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வத்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து மெயினாக வறுத்து தான் எடுத்துக்கணும். அதெல்லாம் வந்து நான் வந்து இதை வறுத்து எடுத்துக்கிறேன். சரி வாங்க வறுத்துக்கலாம்.
ஹாய் சொல்லுங்க. இங்க பார்த்து சொல்லுங்க, இங்க பார்த்து சொல்லுங்க.
அங்கே பார்த்து சொல்லுங்க.
ஹாய்.
இது வந்து ரொம்ப வறக்கணும், ரொம்ப வறுத்தா வந்து தீஞ்சிடும். நம்ம வந்து சிம்மில் வச்சுன்னு கொஞ்சம் பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம்.
Lalitha, எல்லாம் சமையல் பண்ற மாரி அடக்கம் ஒடுக்கமா சமையல் பண்ணுவாங்க.
என்னப்பா?
நீ என்ன கால் நீட்டிக்கின்னு சமையல் பண்ணுகிறியே?
பாப்பா உட்காந்துன்னு இருக்காப்பா. இது வந்து பொரிக்கும் போது, இது வந்து வறக்கும் போதே வந்து உங்களுக்கு வந்து வாசனை தெரிஞ்சிடும்.
சமையல் பண்ண.
வாசனை வர வர வந்து நம்மளுக்கு அது வந்து நல்லா வறுத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். வாசனை கம கமன்னு வந்து. இதுல வந்து எந்த பொருளும் மிஸ் பண்ணக்கூடாது. முக்கியமா வந்து துவரம் பருப்பு வந்து இதுல மிஸ் பண்ணவே கூடாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க நல்லா வறுத்தாச்சு. நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சிக்க வேண்டியதுதான். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சுண்டக்காய் வந்து குழம்பு வைக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கேஸ் வந்து சிம்மில் வச்சாலே ஸ்பீடாக போகுது நானா.
ஆமா. எப்பவுமே அப்படிதான். கேஸும் காலி ஆயிடுது அவ்வளோ சீக்கிரம்.
காலியாயிடுது கேஸு. இதில் வந்து நான் கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. கடுகும் போட்டாச்சு.
இரு.
கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். இது வந்து பூண்டு, சாம்பார் வெங்காயமும் பூண்டும். சாம்பார் வெங்காயமும் பூண்டும் இப்போ எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயில் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து சுண்டக்காவை போட்டுக்கலாம். அதில் சிலர் வந்து சுண்டக்காய் வந்து பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்வாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா பொரிச்சு எடுத்துட்டு செஞ்சீங்கன்னா அது லைட்டாக ரொம்ப ஏற்கனவே சுண்டக்காய் கசப்பாக தான் இருக்கும், இன்னும் கசப்பாக இருக்க மாதிரி தெரியும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சுண்டக்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க, சாம்பார் வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா அது சுண்டக்காய் போட்டு மறுபடியும் எண்ணெயில தானே வதங்கும் போகுது. அதனால சுண்டக்காய் என்னம்மா என்னம்மா ஆ சரி, அதுக்குள்ள இருமல் வந்துருச்சு அவங்களுக்கு. இந்த சுண்டக்காவும் இது கூட நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நல்லது இது. வயிற்று புண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது இது. மருத்துவ இதுவுமே சொல்லலாம் சுண்டக்காய்லாம் வந்து. வந்து இந்த சுண்டக்காய் நல்லா வதங்கட்டும் நம்மளுக்கு.
அதுக்குள்ளே வந்து நான் வந்து லெமன் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன், அதை கரைச்சிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சுண்டக்காய், காஞ்ச மிளகா, பூண்டு வந்து எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயமும் சாம்பார் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. நான் அது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கலந்த மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சேர்த்துக்கினேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி இதுலேயே வந்து நான் வந்து மிளகா போட்டு வச்சிருக்கிறதுனால நல்லா அந்த வாசனை, மிளகாத்தூள் வாசனை போகும். கூட வந்து நான் லெமன் சைஸ் புளி ஒன்று ஊற வச்சுருந்தேன், அதை இதில் ஊற்றிக்கலாம். ஒரு சிலர் வந்து புளி நிறைய சேர்த்துக்கலான்னுவாங்க, புளி நிறையவே சேர்க்கவே தேவையில்லை.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இங்கே பாருங்க எல்லாம் கூட்டி விட்டாச்சு. லெமன் சைஸில் வந்து ஒரு புளி ஊற வச்சுருந்தேன் நான். அந்த லெமன் சைஸ் புளி தான், வேற நிறைய இல்லை. நம்ம வந்து சுண்டக்காய் வத்த குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து கசப்பாக இருந்தால் தான் சுண்டக்காய் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணு எதுவாக இருந்தாலும் பூச்சிங்க செத்துரும். அதனால வந்து நம்ம கசப்பாகவே தான் செய்யணும்.
சரி லலிதா.
தேவையான அளவுக்கு உப்பு.
லலிதா, இப்போ நம்ம எல்லாம் சமையல்லாம் செஞ்சுட்ட பிறகு எல்லாருமே நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறோம்.
என்னப்பா? ஆ ஆ
காரம் உப்பு எதுவுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு.
ஆ
இந்த வாட்டி வந்து நம்ம உண்மையான ரிவ்யூ என்னன்னு சொல்லலாம். உண்மையாலே அதில் உப்பு இருக்குதா உப்பு இல்லையா? இப்போ நீங்கள் சாப்பிடும்போது அதில் உப்பு இல்லை, நம்ம இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
ஆ
காரம் இல்லை, இதில் கொஞ்சம் காரம் தான் நல்லாயிருக்கும் அப்படி. இப்போ அந்த குழம்பு எப்படி இருக்குதுன்னு லாஸ்ட்டில் நம்மளுக்கு தெரியும்ல.
ஆமா, அதான் நான் தான் டேஸ்ட் பார்த்துட்டு தானே சாப்பாட்டுல ஊத்தி சாப்பிட்றேன்.
அதுக்கு
ஆல்ரெடி டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுக்குவேன், காரம் இல்லைன்னா காரம் போட்டுக்குவேன்.
ஆ அது வந்து கேட்குறாங்க. அது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம வீடியோவில் தான் சொல்ல முடியும்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து உப்பு நான் சேர்த்துட்டேன். குழம்பு கொதிச்சு வரப்பதான் அது எல்லாமே சேரும். அந்த உப்பு காரம் எல்லாமே கொதிச்சு வரப்பதான் சேரும். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம வாயில விட்டு பார்த்தா உப்பு கம்மியா இருக்கும். ஒரு ஒரு சமயம் உப்பு கரெக்டாக போயிடும். சாப்பாட்டுல நம்ம சாதத்துல உப்பு போட மாட்டோம். அதனால சாப்பாட்டுல வந்து கொஞ்சம் சேர்த்துங்கன்னா நான் எக்ஸ்ட்ராவே உப்பு போடுவேன். ஏன்னா நம்ம வந்து சாப்பாட்டுல வந்து உப்பு போட்டு வடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நாங்கள் சாப்பாட்டுல உப்பே போட மாட்டோம். இதுல வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு தான் சேர்ப்போமே தவிர உப்பு கம்மியா இருக்காது நம்ம வீட்டுல எப்பயுமே. தண்ணி வந்து தேவையானன்றது ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து குழம்பு கொதிச்சாதான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த புளியோட வாசனை, புளி வாசனை, அந்த வந்து மிளகாத்தூள் வாசனை எல்லாமே போகும். அதனால வந்து நான் தண்ணி கொஞ்சம் நிறைய தான் சேர்த்துருக்கேன். இது கூட்டி விட்டது நம்மளுக்கு விஷயம் இல்லை, நம்மளுக்கு விஷயமே வந்து அந்த மசாலா தான்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த மசாலா போட்டோடனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டைம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஸ்ரீவாணி அம்மா கேட்டுனே இருக்காங்க. ஜாலியா.
இந்தாங்க.
ஐ கேட்கறது அங்கே சாப்பிட மாட்டேருந்தது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இதில் என்னென்ன போட்டுருக்குன்னு ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன். 4 காஞ்ச மிளகா, கொஞ்சம் ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், வெந்தயம், இது உளுத்தம்பருப்பு, துவரம் பருப்பு, தனியா, இதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க.
ஸ்ரீவாணி அங்கே தாத்தா வந்துட்டாருப்பா. ஹாய் சொல்லு எல்லாருக்கும். என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு கேட்குறா ஸ்ரீவாணி. நீ வந்தவொடனே எதனா கேட்பால.
அப்பா கடைக்கு போயிட்டு வந்திருக்காங்க சென்னைக்கு. அதனால வந்து பாருங்க, இவ்வளோ நேரம் எங்கேயும் போல. இங்க பாருங்க, அவங்க தாத்தா பார்த்து வந்தாங்க.
அங்கே பாருங்க. ஐயோ ஸ்ரீவாணி வாங்கிட்டு வந்திருக்கான். பா எல்லாமே ஸ்ரீவாணிக்கு தானா?
ஆமாம் ஆமாம், உனக்கு எதுவும் கிடையாது.
எனக்கு இல்லையா? ஐயோயோ பாடுறா. ஏய்
கெடிகாரம்ப்பா நல்லா இருக்குல்ல?
நம்ம வீட்டில் கெடிகாரமே இல்லை, ரிப்பேர் ஆகி ஒரு 2-3 மாதம் ஆகுது. இப்போதான் கெடிகாரமே வாங்கின்னு வரோம் வீட்டுக்கு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. இந்தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். நல்லா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டா கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம வந்து இங்கே பாருங்க மசாலா அரைச்சி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம் நம்ம.
வானாவா?
வாசனையே நல்லா இருக்கு.
ஏய் பா பாராப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், வந்து நான் வந்து இந்த மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சிருந்த மசாலா.
எனக்கு எத்தனை வரா பாருங்க. அதுக்குள்ள இங்கே மசாலா போட்டா லலிதா.
குழம்பு கொதிச்சுட்டு இருக்குல்லப்பா, அது கூடவே மசாலா போட்டாதான் நம்மளுக்கு குழம்பு நல்லா இருக்கும்.
ஓகே, மொத்தத்தையும் கொட்டிடணுமா லலிதா?
கொட்டிக்கலாம். நான் வந்து ஒரு டைம் அரைச்சது இதுதான் வந்து செஞ்சிருக்கேன். இது அரைச்சி கூட வச்சுக்கலாம், நம்ம எமர்ஜென்சிக்கு தேவைன்றப்போ எடுத்து வந்து சுண்டக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு.
ஸ்ரீவாணி தங்கம் அப்பா கிடி தங்கம்.
இங்க ஆயா கொடு, நீ ஆயா கொடுவா. இந்த ஆயா வராங்க பாரு.
வரமாட்டா வரமாட்டா, எனக்கு தான் எத்தனை தருவா.
ஆயா கொடுக்கல, ஆயா கொடுக்கல. ஆ, ஆயா கொடு. அப்பா கொடுக்க போறியா? ஆ சரி, இப்போ கொடுத்துட்டு வா, போ, இப்போ கொடுத்துட்டு வா.
ஆமாவா? ஐயோ இங்க வா இங்க வா, அப்பா கிட்ட வாங்க அப்பா கிட்ட வாங்க. வந்துரு வந்துரு வந்துரு.
அங்கே உட்காந்து.
என்ன லலி, குழம்பு முடிஞ்சிச்சா?
என்னப்பா முடிஞ்சிச்சுப்பா. நம்ம வீட்டில் சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி.
ரெடி. ஓகே, சரி, ஓகே. உப்பு காரம் எல்லாம் நான் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோ.
உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் ஒண்டி கம்மியாக இருக்குது.
ஓகே.
நான் வந்து வெறும் தூள் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ போடுறிய அது மிளகாத்தூள் வாசனை வராத லலிதா?
இது வெறும் மிளகாத்தூள்ன்றதுனால வாசனை வராதுப்பா.
ஓகே
இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள். சரி, நான் சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே, அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் வந்து சுண்டக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாருன்னா பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி, ஓகே லலிதா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா.
சரி, நான் அதுக்குள்ளே போய் வெள்ளை சாதம் போட்டு வந்தேன்.
ஓகே,
வந்து இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் டேஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குப்பா. உப்பு ஒண்டி கம்மியாக இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஓகே. நீ வெங்காயம் எல்லாம் வச்சு சாப்பிடுவியே,
எல்லாமே தான் சூடாக இருக்கும்ல இப்போ.
நல்லா இருக்கா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்ச சுண்டக்காய் வத்த குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. எண்ணெய் தான் கம்மியாக இருக்குது, மற்றபடி எல்லாம் நல்லா இருக்குது. உப்பும் கம்மியாக இருக்குது, காரங்கிற எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் வந்து என்னென்ன வீடியோ போடுறோன்னு உங்களுக்கு மறக்காமல் வரோம். நாங்கள் வெறும் வந்து சமையல் வீடியோவும் போடல, கண்டென்ட் வீடியோ போடுறோம், ப்ராங்க் வீடியோ போடுறோம், எல்லாமே போடுறோம். எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்பப்போ வந்து சேரும். எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் வீடியோ பார்க்குற எல்லா உள்ளத்துங்களுக்கும் ரொம்ப நன்றி. Okay, bye.